பயணம் தொடங்குது இங்கே, ஜன்மங்கள் ஏழு தொடர்ந்திடும் மாயங்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மார்கன் படம். மார்கன் படத்தோட திரை விமர்சனம். மார்கன் படம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, மார்கன் உண்மையாக என்ன கொஞ்சம் கொஞ்சம் மதி மயக்கிடுச்சு. எந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனியோட குடும்ப பாசத்தில். ஆமாம், இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறது விஜய் ஆண்டனி இல்லைங்க, அவர் ஒரு கேரக்டராக நடிச்சிருக்கிறாரு. ஹீரோவாக நடிச்சிருக்கிறது அவருடைய அக்கா மகன். அவர் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்கிறாப்புல. அந்த பையன் வந்து முதல் படங்கிறது தெரியாத அளவுக்கு அஜய் தேஷான் அவர் தான் தமிழ் அறிவுங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அப்போ விஜய் ஆண்டனி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் துருவ் கொராக் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஏடிஜிபியாக வராரு. அவர் தான். என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு காலனி பகுதி, காலனின்னா இந்த குடியிருப்பு பகுதி. அந்த குடியிருப்பில் ஒரு பெண் கொலை கொலை செய்யப்பட்டு உடம்புல ஏதோ ஒரு விஷ ஊசி போடப்பட்டு கொலை செய்யப்பட்டு உடம்பே பிளாக் ஆகி கிடக்குது. அவள் ஒரு ஃபோட்டோகிராஃபரோட வந்து கார்த்திக்குன்ற ஃபோட்டோகிராஃபரோட வந்து அந்த வீட்டில் இறக்கி விடப்படுறா. அவளை யார் கொண்டதுன்னு அந்த கார்த்திக்கிட்டேருந்து விசாரணையை முதல்ல தமிழக போலீஸ், அப்புறம் மும்பையிலேருந்து அவர் வந்து அதாவது சம்பளத்தோடு அவரை வந்து அவர் செய்த பெரிய சேவைகளுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. அவரை இங்கே கூட்டுக்கிறாரு இந்த ஊர் ஏடிஜிபி தலைவரான சமுத்திரகனி, சீனியர் ஏடிஜிபி ராஜாவாக வர்ற தமிழ்நாடு போலீஸ்க்கு வர்ற சமுத்திரகனி கூப்பிட்டுக்கிறாரு. கூப்பிட்டு அவர் கையில் வினோத் சாகர்கிட்டேருந்து பொறுப்பை வாங்கி அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஃபைலை வாங்கி, என்ன சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன், நான் இப்போ தானே சு துப்பறிஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த கேஸை இவர் தான் பார்க்கணும், இவருக்கு ஒரு ஃபாலோ அப் இருக்குது அப்படின்னு பார்த்தா, மும்பையில் இவருக்கு தன் மகளையே ஒரு குரூப் வந்து இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு கொண்டு இருக்குது. அந்த குரூப்புக்கும் இந்த குரூப்புக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரூ இந்த கேஸை கொண்டு வந்து இவர் கையில் கொடுத்து இங்கே அழைச்சிருக்கிறாங்க. வந்தவர் கேஸை முத நாளே துப்பு துலங்க ஆரம்பிக்கிறாரு. கூட பிரிகிடா அவங்க தான் வந்து இன்ஸ்பெக்டர் ஸ்ருதியாக வராங்க இந்த படத்தில், யூடியூப் பிரபலம். அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு துப்பறிகிறாரு. ஒரு இன்னசென்ட் இன்னசென்ட் சொல்ல முடியாது, ஒரு அமானுஷ்ய சக்திகள் நிரம்பிய ஒருத்தன் மேலே இவருக்கு சந்தேகம் வருது. அவன் ஒரு நீச்சல் வீரன், அவன்தான் அஜய் தேசன்.
தமிழ் அறிவுங்கிறது அவருடைய கேரக்டர் நேமு. ஏன் சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டயத்தில் இவன் அங்கே அந்த சிசிடிவி கேமராலெலாம் ஜாக்கிங் போகிறான், வாக்கிங் போகிறான், இதை வச்சு சந்தேகம் வருது. அவனை பிடிக்கிறாரு. ஆனால் நான் இல்லை அது அப்படின்றான். அதை நம்ப மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவனுடைய தங்கையும் அந்த கும்பல் கடத்திட்டதாக நம்பப்படுது. அவனுடைய தங்கை கடத்தப்பட்டாளா, திரும்பி வந்தாளா, இல்லை இந்த மாதிரி விஷ அந்த உடம்புடைய நிறம் மாறுற அந்த இன்ஜெக்ஷன் போடப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டாளா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் வேறு லெவலில் சொல்லியிருக்கிற படம் தான் இந்த மார்கன். உண்மையாக விஜய் ஆண்டனி நடித்த சமீபத்திய படங்கள்லாம் கொலை கொள்ளை இப்படி இருக்கும். ஆனால் இந்த படத்துலையும் கொலை இருக்குது, ஆனால் அது வேறு மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சும்மா ரத்தத்தை காட்டி ரத்தம் அப்படின்லாம் கூட படம் நடித்தார் அவர், பிச்சைக்காரன் தொடங்கி. ஆனால் இந்த படம் வேறு லெவலில் இருக்குது. விஜய் ஆண்டனியோடைய பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அக்கா பையனுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தாரோ என்னமோ தெரியல, பார்த்து ரசிக்கிறபடி இருக்குது. இந்த கொலை தான், க்ரைம் தான், ஆனால் அதை துப்பறிகிற விதம் இவருக்கும் அந்த இன்ஜெக்ஷன் லைட்டாக பட்டிருக்கும். அதனால் ஒன் சைடு இவருக்கு கருத்து போயிடும். இவருடைய மகள் மறைந்த போது இதெல்லாத்தையும் பண்ணுறது யார், ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கிற துப்பறிகிறாங்க. அப்போது இந்த பையனுக்கு எப்படி அந்த அமானுஷ்ய சக்தி வந்தது, இந்த தங்கையோட தனியாக வாழ்கிற அந்த பையனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் சின்ன வயசில் சேலம் பக்கத்தில் ஒரு சித்தரோட கிணத்துல விழுந்து அங்கே அவன் வந்து சில அமானுஷ்ய விஷயங்களை அறிந்து அதன் மூலம் உயிர் பிழைத்து ஒரு ஆமை அவன் உயிரை கவர்ந்து பண்ணும். அந்த ஆமை படம் முழுக்க எப்படி வருது, ஏன் வருது, அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் அந்த சித்தர்கள் அந்த சேலம் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் அந்த குளத்தில் வாழ்கிறாங்கங்கிற ஒரு கதை, இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக சொல்லி கிளைமாக்ஸில் யார் கொலையாளின்னு நமக்கு காமிக்கிறப்போ உண்மையாக மார்கன் வேறு ஒரு மார்க்கத்தில் இருக்குது, வேறு ஒரு லெவலில் இருக்குது. அதுக்காக பாராட்டணும். விஜய் ஆண்டனி துரு குராக்கா அந்த ஏடிஜிபியாக வாழ்ந்திருக்கிறாரு. உண்மையாக இதில் இயல்பாக நடிச்சிருக்கிறாரு. எப்போதும் அவர் நடிக்கிறது தெரியும், இதில் தெரியவே இல்லை. அஜய் தேசன் அவர் தமிழ் அறிவா உண்மையாக விஜய் ஆண்டனியோட அக்கா பையன் விஜய் ஆண்டனியோட சிறப்பாக நடிக்கிறாருங்கிற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. அது மாதிரி மகாநதி சங்கர் ஒரு உதவி இந்த ஏடிஜிபி விஜய் ஆண்டனிக்கு உதவுற ஒரு போலீஸ் ஏட்டு கேரக்டரில் மிரட்டி ஏட்டோ சப் இன்ஸ்பெக்டரோ மிரட்டி இருக்கிறாப்புல. சமுத்திரகனி சீனியர் ஆஃபீஸராக கொஞ்ச நேரமே வந்து நம்மளை கொல்லாமல் அப்படியே ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணாமல் அழகாக விலகி போயிடுறாரு. அது மாதிரி ராமச்சந்திரன் முருகவேல் அப்படிங்கிற அந்த கேரக்டரில் வராரு. பிரிகடா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஸ்பெக்டர் சுருதியா அந்த அம்மா படத்தில் ஒரு கலர்ஃபுல்லாக சில விஷயம் வேணும்ல, காக்கி ட்ரெஸ்லேயே கலர்ஃபுல்லாக நம்மளை கவர்றாங்க, அதுக்காக அவங்கள பாராட்டலாம். அப்புறம் தீப்ஷிகா ரம்யாங்கிற அந்த கேரக்டரில் கொஞ்ச நேரமே ஆடல் பாடலோடு வந்து மறையிறாங்க. அர்ச்சனா அகிலாங்கிற கேரக்டரில் வராங்க. கனிமொழி வெண்ணிலாங்கிற கேரக்டரில் வராங்க. வினோத் சாகர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதிலெல்லாம் அந்த லெவல் பண்ணியிருப்பார் அவர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த படத்தில் வர்றாரு. நட்ராஜ் அவர் சீனியர் நேராலஜிஸ்டாக வராரு. அருண் ராகவ் ஐடி ஐயா வராரு, கையா. அதுக்கப்புறம் கார் கதிர் கதிர் வந்து வீட்டு புரோக்கரை நம்ம ஆதித்யா டிவி கதிர் அருமையாக கொஞ்ச நேரமே வந்தாலும் என்டர்டெயின் பண்ணுறாரு. ராஜாராம் ஃபோட்டோகிராஃபராக வராரு. லக்ஷ்மணன் கார்த்திக்ங்கிற கேரக்டரில் கார்த்திக்னு பேர் வச்சாலே கன்னியரோட சல்லாபிக்கிற கேரக்டர் தானே அப்படின்றது அருமையாக இருக்குது. அபிஷேக் டைரக்டர் ராஜேஷா வர்ற அபிஷேக் நிறைய படத்தில் செம்ம ஸ்கோப்பாக இருக்கும் அவருக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் டைரக்டர் ராஜேஷா வந்து இந்த மொத்த கிரைமுக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார் அப்படிங்கிறப்போ வேறு லெவலில் இருக்குது. நிகாரியா இன்னொரு ரம்யாவாக வந்து போகிறாங்க. மொத்தத்தில் லியோ ஜான் பால் இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு. உண்மையாக வேறு லெவலில் யோசித்து இயக்கியிருக்கிறாங்க. அதுவும் தமிழ் சித்தர்களோட பெருமையெல்லாம் பேசுகிறப்போ லியோ ஜான் பால் மேலேயும் விஜய் ஆண்டனி மேலேயும் நமக்கு மரியாதை கூடுது. விஜய் ஆண்டனியோட மியூசிக்கும் படத்துக்கு பக்காபலமாக இருக்குது. இந்த படத்தில் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபர் எஸ் யுவா உண்மையாக வேறு லெவல் சினிமோட்டோகிராஃபர். இருட்டில் தான் பாதி படம் மணிரத்னம் மாதிரி அசத்தி இருக்கிறாங்க. அதாவது மணிரத்னம் கேமராமேன்கள் மாதிரி அசத்தி இருக்கிறாங்க. எடிட்டர் லியோ ஜான் பால், டைரக்டர் எடிட்டரு தான் படம் தான் இயக்கிய படங்கிறதுக்காக மொத்தத்தையும் திணிக்காமல் தேவையான இடங்களை கட் பண்ணியிருக்கிறாரு. ஆர்ட் டைரக்டர் ஏ ராஜா அசத்தல். மொத்தத்தில் இந்த படத்தை விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து தயாரிச்சிருக்குது. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான விறுவிறுப்பான கிரைம் த்ரில்லர் பார்ட் டூக்கும் லீட் கொடுத்து முடிகிற மார்கன். உண்மையாக கொஞ்ச நாளாக விஜய் ஆண்டனி சில படங்களில் ரசிகர்களை மாறுகை மார்கன் வாங்கிட்டு இருந்தார். இந்த படத்தில் ஆறுதல் படுத்திருக்கிறாரு, தேறுதல் படுத்திருக்கிறாரு. ஸோ விஜய் ஆண்டனிக்கும் அவங்க அக்கா பையனுக்கும் இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாக அமையும். மார்கன் ஒரு மார்க்கமாக இருந்தாலும் பார்க்கலாங்கிற லெவலில் இருக்குது. அதுவும் ஒரு முறைக்கு இருமுறை பார்க்கலாங்கிற லெவலில் இருக்குதுன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.